முருகாச்சரணம். இன்னைக்கு மகா கந்த சஷ்டி திருவிழாவில் நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு கந்த சஷ்டி கவசம் உருவான வரலாறு. இந்த தலைப்பு தான் நம்ம இன்னைக்கு சிந்தனை செய்ய போறோம். முருகப்பெருமானை பத்தி அவருடைய புகழை போற்றி பாடுவதற்கு திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, திருவகுப்பு, சேவல், வேல், மயில் விருத்தங்கள் இப்படி அருணகிரிநாத பெருமான் இயற்றியிருக்கிறார். பாம்பன் சுவாமிகளானவர் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை இயற்றியிருக்கிறார். இப்படி எத்தனையோ பாடல்கள் முருகப்பெருமான் மீது இருந்தாலும் இந்த கந்த சஷ்டி கவசம் தான் முருகர் அப்படின்னாலே நினைவுக்கு வருவது நம்ம எல்லாருக்கும். எந்த ஒரு நம்ம வீட்டுல காலையிலேயே ஆகட்டும், இந்த டிவியில எல்லாம் ஆகட்டும், காலையிலயும் சரி அதே மாதிரி சாயங்காலமும் சரி, இந்த டிவியில எல்லாம் போடுறது இந்த கந்த சஷ்டி கவசம். இந்த சஷ்டி கவசமானது முக்காவாசி வந்து எல்லாருக்குமே வந்து ஆஹ் மனப்பாடமாவே தெரியும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு தடையும் இந்த சஷ்டி கவசத்தை நித்தியப்படி நம்ம எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்திருப்போம். அதனுடைய ஒரு மகிமை தெரியுதோ, அதனுடைய ஒரு விளக்கங்கள் நமக்கு புரியுதோ இல்லையோ, அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனா நம்ம வந்து இந்த சஷ்டி கவசத்தை டெய்லி கேட்டுக்கிட்டே இருந்திருப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த சஷ்டி கவசம் உருவான வரலாறு அப்படிங்கும்போது இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னாக்கா, பல பேருக்கும் இந்த சஷ்டி கவசம் தெரியுமே தவிர்த்து இந்த சஷ்டி கவசத்தை இயற்றியவர் யாரு அப்படிங்கிற தகவல் கூட தெரியாது. இந்த சஷ்டி கவசம் எந்த நேரத்துல எந்த விதத்துல உருவாக்கப்பட்டது, இது உருவான வரலாறு என்ன அப்படிங்கிறது யாருக்குமே பல பேருக்கு ஒரு தெரியாத ஒரு தகவலா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்முடைய மகா கந்த சஷ்டி திருவிழாவினுடைய சிறப்பாக இதை வந்து நம்ம சிந்தனை பண்ண போறோம். சரி, இந்த சஷ்டி கவசத்தை நமக்கெல்லாம் இயற்றியவர் வந்து யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலதேவராய சுவாமிகள். இவர் தான் வந்து சஷ்டி கவசத்தை நமக்கெல்லாம் இயற்றி கொடுத்தார். இவர் ஒரு மிகச்சிறந்த முருக பக்தர். இவர் வந்து காங்கேயத்துக்கு அருகாமையில உள்ள மடவிளாகம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் பிறந்தாரு. இங்க வந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதிகமான தொண்டுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார் நம்ம சுவாமிகள். சரி, இந்த சஷ்டி கவசம் உருவாக்கப்பட்ட ஒரு சரித்திரம், அதாவது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கும் முன்பாக உருவாக்கப்பட்டது இந்த சஷ்டி கவசம். என்ன ஆச்சுன்னா, சுவாமிகளுக்கு தீராத வயிற்று வலி நோய் பிரச்சனை இருந்தது. எத்தனையோ மருத்துவத்தை பார்த்தாச்சு, ஆனா எந்த மருத்துவமும் பலனே கொடுக்கல. நாளுக்கு நாள் ஆக ஆக அதனோட நோயினுடைய தீவிரமானது ரொம்ப அளவுக்கு அதிகமாக போக அவரால் வந்து நோயை தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு சூழ்நிலை. சரி, இனிமே வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை, தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு சுவாமிகள் வந்துட்டாரு. அப்ப தற்கொலை பண்ணிக்கலாங்கும் போது என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது, சரி, கௌமார சமயத்தினுடைய தலைமை ஆலயமாக விளங்குது திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அந்த கடல்லையே நம்ம வந்து இறங்கி நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தார். முடிவுக்கு வந்துட்டு நேரா திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானை பார்க்கிறார். பார்த்துட்டு கடல்ல போய் இறங்கலான்னு போகிற பொழுது அந்த நேரம் தான் சஷ்டி ஆரம்பிக்க போற ஒரு நேரம். இது மாதிரியான ஒரு தீபாவளி சமயம் அது. மறுநாள் அப்படியே சஷ்டி தொடங்குது. அப்பதான் பார்த்தாரு, சரி சஷ்டியை நம்ம விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சார். சஷ்டி விரதம் முதல் நாள் இருக்க ஆரம்பிக்கிறார். அப்பதான் வந்து குளிச்சுட்டு முருகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு அந்த ஒரு மண்டபத்துல ஓரமா வந்து கண்ணை மூடி தியானத்துல அப்படியே முருகா முருகான்னு சொல்லிட்டே உட்கார்ந்துருக்கார். அப்ப அவர் உட்கார்ந்துருக்கிற நேரம் வந்து என்ன ஆகுதுன்னா, முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அவருக்கு இந்த சஷ்டி கவசம் இயற்றுவதற்கான ஒரு சக்தியையும் தமிழ் புலமையையும் அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கொடுக்கிறார். உடனே சுவாமிகள் வந்து சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்னு சொல்லிட்டு கிடு கிடு கிடுன்னு பாட ஆரம்பிச்சுட்டார். இது முதல் நாள் முதல் சஷ்டி கவசம் திருச்செந்தூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீ செந்திலாண்டவர் சுப்பிரமணிய சுவாமிக்காக இயற்றப்பட்டது. இந்த சஷ்டி கவசம் மொத்தம் ஆறு கவசங்கள் உண்டு. எல்லாருக்கும் இந்த சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படிங்கிற இந்த ஒரு கவசம் தான் தெரியும். இந்த ஒரு கவசமானது திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை நோக்கி பாடப்பட்டது. இது இல்லாம பாக்கி ஐந்து படை வீடுகளுக்கும் தனித்தனியா ஐந்து கவசங்கள் உண்டு. சுவாமிகள் வந்து ஆறு படை வீட்டுக்கும் ஆறு கவசம் ஏற்றிருக்காரு. முதல் நாள் திருச்செந்தூருக்கு ஏற்றிட்டாரா, அதுக்கு அடுத்தது பாக்கி நாட்கள் எல்லாத்துலயும் அஞ்சு நாளைக்கும் அஞ்சு படை வீட்டுக்கும் கவசங்கள் ஏற்றி அறுபடை வீட்டுக்கும் அறுபடை சஷ்டி கவசமானது ஏற்றப்பட்டது. இதை ஏற்றி முடிச்ச உடனே அவருடைய வயிற்று வலி நோயானது முற்றிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குணமாயிடுச்சு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா சுவாமிகள் உணர்ந்தார், என்ன அப்படின்னாக்கா இந்த சஷ்டி கவசம் ஏற்றணுங்கிற ஒரே காரணத்தினாலதான் முருகப்பெருமான் இப்படி ஒரு திருவிளையாடலை நமக்கு எல்லாத்துக்கும் நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கு அப்புறமேட்டு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த சஷ்டி கவசத்தை ஏற்றியாச்சு. இதை வந்து ஏதாவது ஒரு இடத்துல அரங்கேற்றம் பண்ணணும் இல்லையா? அரங்கேற்றம் பண்ணாதானே இதுக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முருகப்பெருமான் வந்து சென்னிமலை முருகர் திருக்கோவில்ல இந்த சஷ்டி கவசத்தை அரங்கேற்றம் பண்றதுக்கு அவரே உத்தரவு கொடுத்து முருகப்பெருமானினுடைய திருவருளால சென்னிமலை முருகர் திருக்கோவில்ல இந்த சஷ்டி கவசமானது அரங்கேற்றம் செய்யப்பட்டது. ஆறு சஷ்டி கவசத்தையும் அரங்கேற்றம் அங்கேயே பண்ணார். அதுக்கு அடுத்தது பாம்பன் சுவாமிகள். நம்ம எல்லாருக்கும் வந்து ரொம்ப முருக வழிபாடுன்னாலே அருணகிரிநாதருக்கு அப்புறமேட்டு வந்து நம்ம எல்லாரும் சொல்றது நம்ம பாம்பன் சுவாமிகளை சொல்லலாம். அப்படிப்பட்ட பாம்பன் சுவாமிகள் வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை இந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுவாராம். அவர் எந்நேரமும் சஷ்டி கவச பாராயணத்திலேயே தன்னுடைய நேரத்தை செலவு பண்ணிட்டு இருப்பாரு. இதுல வந்து அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றிருக்கு, இதே மாதிரி ஒரு கவச நூலை முருகப்பெருமானுக்கு தானும் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அது. அந்த எண்ணத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதமாக அமைந்ததுதான் சண்முக கவசம். இந்த சண்முக கவசம் பாம்பன் சுவாமிகளால இயற்றப்பட்டது. ரொம்ப அற்புதமான கந்த சஷ்டி கவசத்துக்கு எப்படி ஒரு மகிமைகள் உண்டோ அதே மகிமைகள் இதற்கும் உண்டு. சரி, இந்த சஷ்டி கவசம் பாராயணத்தினுடைய பலன்கள், இதை வந்து சஷ்டி கவசத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு பலன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து என்னன்னா நோய் நொடிகள் வராது, மன கஷ்டங்கள் இருக்காது, பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வது இது கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோதிடம், ஜாதகம், நவ கிரகங்கள் இவற்றால ஏற்படக்கூடிய எந்த விதமான பாதிப்பும் நம்மை வந்து அண்டாது. திருமண தடையாகட்டும், புத்திரபாக்கிய தடையாகட்டும், இது எல்லாமே வந்து விலகும் அப்படின்னு சஷ்டி கவசத்திலேயே இதற்குரிய பாராயண பலனாக சொல்லப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த சஷ்டி கவசம். இதை நித்தியப்படி நம்ம வந்து பாராயணம் பண்ணி ஓதிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளையிலேருந்து சஷ்டி திருவிழா வேற ஆரம்பிக்குது, மகா கந்த சஷ்டி திருவிழா. அதனால இந்த கந்த சஷ்டி திருவிழாவுல மிக முக்கியமாக இந்த சஷ்டி கவசத்தை எல்லாரும் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான். வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி இன்றைய நாள் கந்த சஷ்டி கவசம் உருவான வரலாறை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.